ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம்.
ஓம் சக்தி. இருமுடி சக்தி மாலை எதற்காக அணிகிறோம்? அன்னையின் அருள்வாக்கு. இருமுடி என்றால் இதயத்தில் உள்ள இருளை போக்க அணியும் முடி. இருமுடி செலுத்துவது உன்னுடைய அழுக்குகளையும் உன் குடும்பத்தில் உள்ள அழுக்குகளையும் நீக்கிக் கொள்ளவே. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் என்கிறது திருக்குறள். அழுக்காறு என்றால் பொறாமை, அவா என்றால் ஆசை, வெகுளி என்றால் கோபம், இன்னாச்சொல் என்றால் தீய சொல். எந்த அளவுக்கு இந்த நான்கு மன அழுக்குகளும் குறைகின்றனவோ அந்த அளவுக்கு நம் கஷ்டங்கள் தீரும். அதற்கு ஒரு வழிதான் இருமுடியும் சக்தி மாலையும். சக்தி மாலையின் தத்துவம் என்ன? நம் பிரச்சனைகளுக்கு காரணமான ஊழ்வினையை சக்தி மாலையானது நாம் விரதம் இருக்கும் போது தன்னுள் ஈர்த்து கொள்கிறது. இவ்வாறு ஈர்த்து கொண்ட ஊழ்வினையை நாம் சுயம்பில் சக்தி மாலையை காட்டி அபிடேகம் செய்யும் போது அந்த வினைகள் சுயம்பால் ஈர்க்கப்பட்டு வெளியேற்றப்படுகின்றன. மேலும் சுயம்பிலிருந்து அன்னையின் சக்தியானது நம் சக்தி மாலையில் பதிகிறது. அதனை வீட்டிற்கு எடுத்துச் சென்று அம்மா படத்தில் மாட்டும் போது நம் வீட்டிலும் அன்னையின் அருட்சக்தி கிடைக்கிறது. இந்த நுட்பத்தை புரிந்து கொண்டு உண்மை உணர்வுடன் சக்தி மாலை செலுத்தினால் பலன் நிச்சயம். தைப்பூச ஜோதி தரிசனம் எதற்காக? பூமியை பிளந்து நெருப்பு வந்தால் அது எரிமலை, ஆகாயத்திலிருந்து நெருப்பு வந்தால் அது எரிக்கல். மனதிலே ஆன்மீக நெருப்பேறி இருளை எரித்தால் அது ஜோதி. அந்த ஜோதியை ஒவ்வொருவர் உள்ளத்திலும் ஏற்ற வரும் விழாவே தைப்பூச ஜோதி. இறையை வணங்க வணங்க மன இருள் நீங்கும்.
போடும் குருவின் முகம் ஜோதி ரூபமாகும்.
மருவூர் தைப்பூச ஜோதி அது இறைவனின் வடிவத்தை நினைவூட்டும் ஜோதி, நல்ல மனம் தரும் நம்பிக்கை ஜோதி, உள்ள இருளை உருக்கி அகற்றும் ஜோதி, வெள்ளை உள்ளமாய் மாற்ற வரும் ஜோதி. இப்படி எங்கெங்கு சுற்றி வந்தாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான், அது மன இருள் அகல வேண்டும். இதுதான் தைப்பூச விழாவின் உண்மையான நோக்கம்.